ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிற வாக்குத்தத்த வசனத்தை பார்க்கலாமா? நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த வசனம் என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் மூன்று மூன்றாம் வசனம், அதாவது கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக என்று, கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக என்று ஆண்டவர் கூறியுள்ளார். இந்த கிருபையும் சத்தியம் நம்மை விட்டு விலகக்கூடாதாம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய ஆண்டவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் அவர் வார்த்தை மாம்சமாயினார் என்று நாம் வேதத்திலே அவரை குறித்து நாம் தெளிவாக பார்க்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறார், அவர் எப்படிப்பட்டவர்? கிருபை உள்ளவர், அதே போல சத்தியம் நிறைந்தவராய் தான் அவர் வந்து வார்த்தை மாம்சமாயினார். அவர் மனிதனாய் பிறந்தார், இந்த உலகத்திலே நமக்காக பிறந்து வாழ்ந்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கலாம். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் எதற்காக கொண்டாடுகிறோம்? அவர் வந்து சத்தியமுள்ள தேவன், அதாவது உண்மையுள்ள தேவனாய் நமக்காக அவர் பிறந்து அவதரித்து இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்தார் என்று நாம் அவரை குறித்து நாம் சிந்தித்து நாம் அதனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால்தான் நாம் என்ன செய்கிறோம்? இந்த கிறிஸ்துமஸை நாம் கொண்டாடுகிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நீதி உள்ள தேவன், கிருபை உள்ளவர், அதே போல உண்மை உள்ளவர், சத்தியம் உள்ள தேவன் என்று நாம் அவரை குறித்து பார்க்கலாம். அவர் கிருபை உள்ள தேவன், சத்தியம் உள்ள தேவன். அதே போல நாம் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற விஷயம் என்னதான், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார் என்று ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்கிலே நாம் பார்க்கலாம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அதே போல அவரை நம்ப வேண்டுமா? அதே போல நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சத்தியத்தை நாம் அறிகிற அறிவை நாம் அடைய வேண்டும் என்று அவர் விருப்பமுள்ளவராயிருக்கிறார். அந்த சத்தியம், அதாவது அவருடைய வேதமாகிய சத்தியம், அவருடைய வேதத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனது சத்தியம். அந்த வேதத்தை நாம் நம்ப வேண்டும், வேதத்தை நாம் நம்ப வேண்டும். அதே போல இயேசு கிறிஸ்துவையும் நாம் நம்பி அவரை சார்ந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பமுள்ளவராயிருக்கிறார். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அதே போல தேவனை அறிகிற அறிவை அடைய வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை நாம் அடைய வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நம்மள அநேக அநேகம் பேர் வந்து சத்தியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம். நம்மளால வந்து உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாமல் பொய்யான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாய் நம்மள அநேக அநேகம் பேர் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் சத்தியம் உள்ளவர்களாய் திகழ திகழ வேண்டும் என்று. அதே போல் நம்முடைய நடக்கையில் நாம் சத்தியத்தை நாம் கை கொண்டு நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வேதத்திலே கூறியுள்ளார். சத்தியம் என்ன செய்யுமா? பூமியிலிருந்து முளைக்கும் என்று வேதம் கூறுகிறார். அதாவது இந்த கிருபையும் சத்தியம் ஒன்றை ஒன்று சந்திக்குமா? கிருபையும் சத்தியம் அவர் முன்பாக நடக்கும் என்று சங்கீதம் எண்பத்தி ஒன்பதா ஒன்பது பதினான்காம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். அந்த அவருடைய சத்தியம் என்ன செய்யுமா? மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது என்று நாம் வேதத்திலே அவரை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது ராஜா அதனால் தான் என்ன சொல்கிறார்? நான் உம்முடைய சத்தியத்திலே நடப்பேன் என்று சங்கீதம் நாம் பார்க்கலாம். அவருடைய சத்தியத்தை நாம் கை கொள்கிறவர்களாய் இருந்தால் அவர் நம்மை என்ன செய்வார்? அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று வேதம் கூறுகிறது. அவர் தமது சிறகுகளாலே நம்மை மூடுவார். அவருடைய சத்திய அவருடைய செட்டைகளின் கீழே நாம் அடைக்கலம் புகுவோம் என்று வேதம் கூறுகிறது. அவர் தமது சிறகுகளாலே நம்மை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். அவருடைய சத்தியம் என்ன செய்யுமாம்? நமக்கு பரிசையும், அதாவது தடுப்பு சுவராயிருந்து நம்மை வந்து பாதுகாக்கும். அதாவது ஒரு தடுப்பு சுவராயிருந்து பெரிய ஒரு கவசமாயிருந்து நம்மை வந்து பாதுகாக்கும் என்று வேதம் கூறுகிறது. அவருடைய சத்தியத்தை நாம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவருக்கு எது அரைக்கட்டாம்? நீதி அவருக்கு அரைக்கட்டாயிருக்கும். அதே போல சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையாயிருக்கும் என்று. சத்தியம் வந்து அவருக்கு இடைக்கச்சை, அதே போல அரைக்கட்டு வந்து அவருக்கு நீதி என்று ஏசாயா பதினொன்று ஐந்திலே நாம் பார்க்கலாம். அதே போல ஆண்டவர் என்னதான் நம்ம கிட்டே அவர் விரும்புகிறாரு, நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? நீதி என்னும் மார்க்கவசத்தை நம்முடைய அரையிலே தரித்தவர்களாக இருக்க வேண்டும். அதே போல சத்தியம் என்கிற கச்சையை நாம் தரிக்க வேண்டும், அவர் நம்முடைய அரையிலே கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். எபேசியர் ஆறு நான்கு சொல்கிறது. அந்த நீதி என்கிற மார்க்கவசம் என்று சொல்லப்படும் பொழுது மார்க்கவசம் என்பது தடுப்பு சுவர். அது வந்து ஒரு நம் நீதியை கை கொள்ளும் பொழுது அது நமக்கு ஒரு தடுப்பு சுவராக வந்து நம்ம வந்து பாதுகாக்கும் என்று நாம் அதை குறித்து அறியலாம். அவருடைய நீதி வந்து எப்படிப்பட்டதாம்? நித்திய நீதி. அந்த நீதிக்கு வந்து முடிவே இல்லை என்று வேதம் கூறுகிறது. அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்திருப்பார். இந்த சத்தியத்தை கொண்டுதான் அவர் நம்ம என்ன செய்வார்? நியாயந்திருப்பார் என்று நாம் சங்கீதம் தொண்ணூத்தாறு பதிமூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். அதே போல பூலோகத்தை நீதியோடு தான் நியாயந்திருப்பார் என்று வேதத்தில் நாம் பார்க்கலாம். அதனால ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சத்தியத்தை நாம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் வேதத்தை கூறியுள்ளார். நம்மள நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, சத்தியம் வந்து பண்ணக்கூடாது, பைபிள்ல சத்தியம் பண்ணக்கூடாது என்று வேதம் கூறுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுவாங்க. ஆனா ஹிந்துஸ் என்ன செய்வாங்க? ஹிந்துஸ்களுக்கு மெயினா வந்து சத்தியம்ங்கிறதான் ஒரு உயிர் மாதிரி. அவங்களுக்கு அதுதான் என்னது ஒரு உயிர். அதாவது ஆஹ் சத்தியத்தை நம்ம வந்து பண்ணோம்னா அதுதான் உண்மை, அதை விட மேலான உண்மை எதுவுமே கிடையாது அப்படின்னு அவங்க நம்பிடுவாங்க. அதுதான் உண்மை. ஆஹ் சத்தியத்தை பண்ண வச்சு அவங்க வந்து நம்பிக்கை உடையவர்களை அவங்க வந்து திகழ்வாங்க. அவங்களுக்கு வந்து சத்தியத்தை வந்து முக்கியத்துவமா கருதுவாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம்னா சத்தியத்தை நம்ம வந்து கடைபிடிக்க மாட்டோம். அதாவது பைபிள்ல சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, சத்தியம் பண்ணாதா பண்ணாதான்னு. ஆனா சத்தியம்ன்றது என்னதான் ஒரு சின்ன ஒரு ஒரு சாட்சிக்காக நம்ம பண்றது. அதாவது மத்தவங்க மேல நமக்கு நம்பிக்கை வரணும், மத்தவங்க நம்மளை நம்பணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து செய்யக்கூடிய சின்ன ஒரு விஷயம் தான் என்னது சத்தியம்ங்கிறது. அந்த சத்தியத்தை வந்து எப்படி பண்ணக்கூடாது என்று ஆண்டவர் கூறியுள்ளார். அதாவது வானத்தின் பேரில் பண்ணக்கூடாது, பூமியின் பேரில் பண்ணக்கூடாது. வானத்தின் பேரில் பண்ணியாச்சுன்னா அது வந்து தேவனுடைய சிங்காசனம் என்று வேதம் கூறுகிறது. அதே போல பூமியின் பேர்ல பண்ணியாச்சுன்னா அதோடைய பாதப்படி என்று வேதம் கூறுகிறது. அதே போல நம்ம என்ன செய்ய வேண்டுமாம்? எருசலேமின் பேர்ல நம்ம வந்து சத்தியம் பண்ணக்கூடாது. அது வந்து மகாராஜாவின் நகரமாம். இதை வந்து ஏன் பண்ணக்கூடாது என்று ஆண்டவர் கூறியுள்ளார். சத்தியத்தை வாங்கு, ஆனா விற்காதே என்று. சத்தியத்தை வாங்கலாம், ஆனா வந்து அதை விற்கக்கூடாது. அதை வந்து எப்படி விற்கக்கூடாதா? அநியாயத்தினால இருந்து விற்கக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. சத்தியத்தை அநியத்தின் அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது என்று ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுலே நாம் பார்க்கலாம். அந்த சத்தியத்தை நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அநியாயத்தினால் நாம் வந்து அடக்கி வைக்கக்கூடாது. நியாயம் இல்லாத ஒரு தன்மை தான் என்னது அநியாயம். நியாயத்தோடு நம்முடைய கிரியைகள் நடப்பிக்காம அதை வந்து அதுக்கு எதிர்மாறலா நம்ம வந்து அநியாயம் என்று சொல்லப்படும் பொழுது அது வந்து நியாயத்துக்கு எதிர்மாறலாத ஒரு தன்மையை குறிக்கும். அந்த அநியாயத்தில் நம்ம வந்து அதை அடக்கி வைத்து அடக்கி வைக்க கூடாது. அந்த ஒரு மனுஷனுடைய அவபக்தி என்று வேதம் கூறுகிறது. அது வந்து ஒரு மனுஷனுடைய அவபக்தியை குறிக்கும். இந்த சத்தியத்தை நம்ம வந்து அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறது ஒரு மனுஷனுடைய அவபக்தி என்று வேதம் கூறுகிறது. எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவனுடைய கோபம் என்ன செய்யுமாம்? வானத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இனி வரும் காலம் இப்படிப்பட்டதா இருக்காது என்று ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
மனுஷன் என்ன எப்படிப்பட்டவர்களாய் மாறுவார்களாம்? சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று இரண்டு தீமோத்தேயு நான்கு நான்கு கூறுகிறது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. அதனால ஆண்டவர் என்ன கூறியிருக்கிறார்? யார் தேவனுடைய கூடாரத்தில் தங்குவான் என்று உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று. சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டில் நாம் பார்க்கலாம். நாம் என்ன செய்ய வேண்டும்? உத்தமனாய் உண்மையாய் நடந்து நீதியை நடப்பிக்க வேண்டும். நீதி உள்ள கிரியைகளை, உண்மை உள்ள கிரியைகளை உண்மையை நாம் பேச வேண்டும். நம்முடைய செயலை காண்பிக்க வேண்டும். அப்படி நீதியை நடப்பித்து மனதார் நாம் சத்தியத்தை பேசுகிறவர்களாய் இருந்தால்தான் நாம் என்ன செய்ய வேண்டுமா? தேவனுடைய கூடாரத்தில் நாம் தங்க முடியும் என்று. தேவனுடைய கூடாரம் என்று சொல்லப்படுவது அது வந்து பரலோகம். தேவனுடைய கூடாரம் எங்கே இருக்கிறது? அது பரலோகத்திலே உள்ளது. அங்கே நாம் தங் தங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தகுதியுடையவர்களாய் மாற வேண்டும். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நாம் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் வளருகிறவர்களாய் காணப்படும் என்று காணப்பட வேண்டும் என்று எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தில் நாம் பார்க்கலாம். எப்படி நம்ம அன்புடன் சத்தியத்தை சத்தியத்தை கை கொள்ள முடியும்? அதாவது தேவனுடைய அன்பில் தேவனுடைய அன்பு வந்து நம்மிடத்தில் வெளிப்படும் பொழுது, தேவனுடைய அன்பு எப்படி நம்மிடத்தில் வெளிப்படும்? அவருடைய அஹ் வசனம், அதாவது வேத வசனத்தை நாம் வந்து எப்பொழுது தியானித்து அதை நம்பி அதன்படி நம்ம நடக்கிறோமோ தேவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய அன்பு தேவனுடைய அன்பை தேவன் என்ன செய்வார்? நமக்கு பூர்ணமாய் தருவார். அவருடைய வசனத்தை நாம் கை கொள்ளும் பொழுதுதான் தேவ அன்பு பூர்ணப்பட்டிருக்கும் என்று வேதத்திலே நாம் பார்க்கலாம் ஒரு வசனத்திலே. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வசனத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய சத்தியமாகிய வசனம், அவரையும் சத்தியம் என்றுதான் வேதம் குறிப்பிடு குறிப்பிடுகிறது. அதனால் நாம் வந்து தேவனை நம்பி, தேவன் தான் ஒரே தேவன் என்று நம்பி அவருடைய வசனத்தை கை கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறதுக்கு வல்லவராயிருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது நாம் என்ன செய்யப்படுவோம்? பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்படுவோம் என்று எபேசியர் ஒன்று பதிமூன்றுல நாம் பார்க்கலாம். நாம் விசுவாசிகளான பொழுது, சத்திய வசனத்தை நாம் நம்பும் பொழுது நாம் என்ன செய்யப்படுவோம்? பரிசுத்த ஆவியினால் நாம் முத்திரை போடப்படுவோம் என்று. ஆண்டவர் நம்மை எப்படி தான் ஜெனிப்பித்தார்? சத்திய வசனத்தை கொண்டுதான் ஜெனிப்பித்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கலாம். யாக்கோபு ஒன்று பதினெட்டிலே யார் வந்து சத்தியத்தை தியானிப்பதில்லை என்று வேதம் கூறுகிறது? குழியில் இறங்குகிறவர்கள் தேவனுடைய வசனத்தை வந்து தியானிப்பதில்லை என்று ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். நாம் என்ன செய்ய வேண்டுமா? கிருபையும் சத்தியத்தையும் கழுத்திலே பூண்டு கொள்ள வேண்டும். கழுத்திலே பூண்டு கொண்டு இருதயமாகிய பலகையிலே நாம் அதை எழுதி கொள்ள வேண்டும் என்று நீதிமொழிகள் மூன்று மூன்று கூறுகிறது. நம்முடைய இருதயத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கிருபையும் சத்தியத்தையும் கழுத்திலே பூண்டு கொண்டு இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி கொள்ள வேண்டும் என்று. அதாவது நாம் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். நம் சத்தியத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். வாழ வாழும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? அவருடைய கிருபையினால் நம்மை பூர்ணப்படுத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். அந்த கிருபையும் சத்தியத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தரித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த யூடியூப் சேனல் நீங்க இப்ப பாக்குறவங்களா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார்? நாம் வந்து கிருபையும் சத்தியம் நம்மை விட்டு விலகாதபடிக்கு பாதுகாக்க வேண்டும் என்று இந்த வருஷத்துல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கிருபையும் சத்தியம் நம்மை விட்டு விலகாதிருக்க வேண்டும். கிருபை என்று சொல்லப்படும் பொழுது தேவனுடைய கிருபை நம்மளோடு இருப்பதுதான். அதே போல சத்தியம் என்று சொல்லப்படும் பொழுது அது வந்து வேதத்தையும் குறிக்கும், இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும். அவருடைய வேதம் சத்தியம், அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியம். இந்த வேதத்தை நாம் படித்து தியானித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளை அவர் என்னென்ன வேதத்துல கொடுத்திருக்கிறாரோ அந்த கட்டளைகளின்படி நாம் வாழ்ந்து அவருக்கு உண்மையாய், அதாவது நம்ம வந்து யாருக்குமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் ஒருவருக்கு மட்டும் பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? கிருபையும் சத்தியத்தை நம்மை விட்டு விலக்காதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். பழைய வருஷத்துக்கு நமக்கு வந்து நிறைய துன்பங்கள் பட்டிருக்கலாம், நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். அது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு இந்த புது வருஷத்துல ஆண்டவரை நம்பி அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளால வந்து என்ன செய்ய முடியும்? சத்தியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நிறைய பேர் யோசிக்கலாம், நம்மளால சத்தியமா வாழ முடியலையே, பொய்யான ஒரு வாழ்க்கையா இருக்கே அப்படின்னு. ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீ என்கிட்ட வந்தாச்சுன்னா நான் உன்னுடைய உன்னுடைய சுமையெல்லாம் நான் இறக்கி வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வேதம் கூறுகிறது. நாம வந்து அவரிடத்தில் சென்று நம்மளுடைய குறைகள் எல்லாவற்றையும் சொல்லி நம்மளை நமக்கு எது சரி பண்ண முடியல அதை வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லும்பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு நம்மை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று வேதம் கூறுகிறது. நம்ம வந்து அவரை நம்பி இருக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்? அவருடைய பலத்தை நமக்கு தந்து நம்ம வந்து நம்மளை வந்து நீதி உள்ள பாதையில் நடத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். நமக்கு ஞானத்தை தருவார். ஞானத்தை போதித்து நம்ம எந்த வழியில் நடக்கணும் என்று செம்மையான பாதையில அவர் நடத்துவதற்கு, சத்தியத்திலே நடத்துவதற்கு, சத்தியமுள்ள பாதையில் நடத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். சத்தியமான வழியில் நம்ம அதன் மூலமா நடக்க முடியும். சத்தியமுள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம அதன் மூலமா வாழ முடியும். இந்த புது வருஷத்தில் நாம் வந்து அவருக்காக காத்திருப்போம். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளின்படி நடப்போம். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை உயர்த்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். Wish you many more happy new year to all. God bless you.